ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே சுற்றி பார்த்தாலும் ஃபுல்லாகவே இருட்டாகவே இருக்குது. காரணம் என்னென்னா, இங்கே மழை, பென்ஜால் புயல். மேலும் இந்த இடம் முழுக்கவே வந்து அவ்வளோ ஒரு புயல் பாதிக்கப்பட்டு மழை, சூறாவளி, வெள்ளம் பக்கத்தில் ஏரி இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது இந்த இடம் பார்க்கறதுக்கே. இருந்தாலும் எங்கள் வீட்டாண்ட வந்து எப்போவுமே மழைனாலே பெரிய பயம் என்னென்னா தண்ணி வந்துடும், ஏரி பக்கத்துலேயே இருக்கிறதுனால தண்ணி வந்துடும் அப்படின்ற ஒரு பயம்தான். காலையில் ஒரு 8 மணிக்கு போச்சு கரண்ட்டு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் கரண்ட்டே கிடையாது. இருட்டில் தான் இருக்கோம். லக்ஷனா நான் எல்லாருமே இருட்டில் தான் இருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு இந்த இருட்டில் வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாருமே சேஃபாக இருங்க. நிச்சயமாக இந்த பென்ஜால் புயல் வந்து யாருக்கும் எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் கஷ்டத்தை கொடுக்காத நிம்மதியாக இதை கடந்து போகணுன்றதை வேண்டிகிட்டு இருக்கேன். காலையிலேருந்து இந்த மழை, இந்த புயல்னாலேயே அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. உண்மையிலே அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா 2015 மழையிலேயே எங்கள் வீட்டில் வந்து ஏரி உடச்சிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு, இந்த அளவுக்கு தண்ணி இங்கே வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து எப்போ மழை வந்தாலுமே எங்கள் வீட்டாண்ட பயம்தான். ஏன்னா பக்கத்துலேயே ஏரி இருக்கிறதுனால. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. இப்போ சார்ஜ் இல்லை, இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து இந்த மழை வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துட்ருக்குது அப்படின்றது தான். இதிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், எல்லாம் சேஃபாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. கரண்ட் இல்லாமல் அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே வெளியில் போய்ட்டு வாங்க முடியல. பால் கூட கிடையாது. எதுவுமே வந்து வெளியில் போயிட்டு வந்தால் தான் வீட்டில் சமைக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெளியில் போக முடியல, மழை அதிகமாக இருக்கிறதுனால, புயலும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக வீசுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் சேஃபாக இருங்க. ஸோ இந்த புயல்லேருந்து எல்லாருமே மீண்டு வரணுன்றதை எல்லாம் வல்ல பரம்பொருள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends. This is Latha. நான் பாப்பா இங்கே வந்து எல்லாமே காலையிலேருந்தே கரண்ட் இல்லை இங்கே. அதனால் பாப்பா ரொம்ப பயந்து போயிருக்கு. இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மழையில் வந்து அப்படியே நில்லுமா, இந்த மழையிலேயே நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கு லைஃபு. ஸோ நீங்களும் சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த மாதிரி.